என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று அனுமன் ஜெயந்தி. இன்று இரவுக்குள் அம்மா சொல்கின்ற ஒரு பெயரை நீ ஒரு முறையாவது சொல்லிவிட்டால் போதும். நீ கேட்பதையெல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே கிடைக்கப் பெறுவதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். உன்னாலேயே நம்ப முடியாத பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. என் தங்கமே, அம்மா ஏன் இன்று அனுமன் ஜெயந்தியை இத்தனை முக்கியத்துவமாக எடுத்து கொண்டு வந்திருக்கிறார் என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, முதலில் இந்த அனுமனினுடைய முக்கியத்துவம் என்னவென்பதை நீ புரிந்து கொண்டால் அம்மா சொல்கின்ற இந்த பெயரை எதற்காக இன்று சொல்ல வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, பக்தி, சேவை, துணிச்சல், வேகம், பேச்சாற்றல் இவை எல்லாவற்றிற்குமே உதாரணமாக திகழ்ந்தவர்தான் அனுமன். ஸ்ரீராமபிரானை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு பெயர் என்றால் அது அனுமனின் பெயர். ராமபக்தி மற்றும் ராமநாமத்தின் மகிமையை இந்த உலகிற்கு எடுத்துரைத்தவர்தான் நம் அனுமன். என் குழந்தையே, ராம சேவைக்காக கிடைப்பதற்கு அரிதான வைகுண்ட பதவியையே மகா விஷ்ணுவே முன் வந்து அனுமனுக்கு தர வந்த பொழுதும் அதை வேண்டாம் என்று மறுத்தவர்தான் அனுமன். நித்திய சிரஞ்சீவி என வரம் பெற்ற அஷ்ட சிரஞ்சீவிகளுள் அனுமனும் ஒருவராவார். என் தங்கமே, சிரஞ்சீவியாக கலியுகத்திலும் ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஓடிச் சென்று அடக்கமாக அமர்ந்து ராமநாமத்தை கேட்டு மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் ராமனை வணங்குபவர்களுக்கும் ராமநாமத்தை சொல்பவர்களுக்கும் உடனடியாக அருளக்கூடியவர்தான் இந்த நித்திய பிரம்மச்சாரியான அனுமன். என் தங்கமே, அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபட்டால் வெண்ணெய் எப்படி உருகுமோ அதுபோல உன்னுடைய கஷ்டங்களும் உடனடியாக உருகி காணாமல் போய்விடும் என்பது மிகுந்த நம்பிக்கை. என் தங்கமே, ராமாயணத்தில் மிகவும் முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒருவர் அனுமன். ராமபக்தன், வாயுபுத்திரன், சிரஞ்சீவி, மாருதி, ஆஞ்சநேயர் என பலவிதமான பெயர்களால் அழைக்கப்படுகின்ற அனுமன் சிவபெருமானினுடைய ருத்ர அம்சமாக கருதப்படுகின்றார். மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுக்கப் போகிறார் என்றதும் அவருக்கு சேவை செய்வதில் தங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள அனைத்து தெய்வங்களும் முன்வந்தன. அப்படி ராமனுக்கு சேவை செய்வதற்காக சிவபெருமான் எடுத்த அவதாரம்தான் அனுமன் அவதாரம். அதனால்தான் அனுமனை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் வணங்கிய பலன் கிடைக்கும் என்று சொல்கின்றார்கள்.
என் தங்கமே, வானர குலத்தை சேர்ந்த அஞ்சனைக்கும் கேசரிக்கும் மகனாக அவதரித்தவர்தான் அனுமன். இவர் மார்கழி மாதத்தில் வருகின்ற அமாவாசை திதியில் மூல நட்சத்திரத்தில் அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. என் தங்கமே, இதுதான் உண்மையும் கூட. இதனால்தான் நாம் அனுமன் ஜெயந்தி விழாவை ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் கொண்டாடி வருகின்றோம். என் குழந்தை, நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உனக்கு அதிசக்தி வாய்ந்த நாளாக கிடைக்கும் பொழுது இந்த நாளில் அனுமனை வணங்க நீ மறக்கக்கூடாது. அவரை வணங்காவிட்டாலும், அவருக்கு எந்த விதமான பூஜைகளையும் இன்று செய்ய முடியாவிட்டாலும், நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை சொன்னால் நீ அத்தனை பூஜைகளையும் செய்ததற்கான பலன் உனக்கு கிடைத்துவிடும். நீ சொன்ன மாத்திரத்திலேயே அவர் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார். என் தங்கமே, நேற்று இரவே அமாவாசை திதி தொடங்கிவிட்டது. இன்று மாலை 6:31 மணி வரை உனக்கு அமாவாசை திதி இருக்கின்றது. என் தங்கமே, இன்று அனுமன் ஜெயந்தி அன்று ராமர் கோவில் அல்லது பெருமாள் கோவில் அல்லது அனுமன் கோவிலுக்கு சென்று அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் வடமாலை சாற்றி வழிபடலாம். இந்த நாளில் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவதனால் நினைத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். அதுபோல அம்மா சொல்லச் சொன்ன அந்த பெயர் என்ன தெரியுமா? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். என் தங்கமே, ராமநாமத்தை இன்று உச்சரித்து பார். அனுமன் உன்னை தேடி ஓடோடி வருவார். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் அப்படியே காணாமல் போகச் செய்வார். யாரெல்லாம் ராமநாமத்தை உச்சரிக்கின்றார்களோ அவர்களை தேடி அனுமன் வருவார் என்று நான் சொன்னேன் அல்லவா? அதனால் இன்று நீ சொல்ல வேண்டிய பெயர் ராமரினுடைய பெயர். என் தங்கமே, அதுபோல ராமநாமத்தை, அதாவது ஸ்ரீராம ஜெயம் எழுதி நீ அவருக்கு மாலை கட்டி போடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் உள்ள அனுமன் பட மஞ்சள் நிற பூக்களால் அலங்கரித்து துளசி சாற்றி வழிபடலாம். நெய்வேத்தியமாக அவருக்கு அவல், பொரி, கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், வாழைப்பழம் உள்ளிட்டவற்றை படைத்து வழிபடலாம். என் தங்கமே, அனுமன் ஜெயந்தி அன்று ஸ்ரீராம ஜெயத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம்.
ஸ்ரீராமஜெயம் எழுதுவதும் சுந்தர காண்டம் படிப்பதும் இன்று நல்ல பலன்களை கொடுக்கும். அனுமனுக்குரிய மந்திரங்கள், அனுமன் சாலிசா படிப்பதும் மிகவும் சிறப்பானது. அனுமன் ஜெயந்தி அன்று இதுபோல் அனுமனை வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி ஓடும், நன்மைகள் பெருகும். திருமண தடை உள்ளிட்ட அனைத்து தடைகளும் நீங்கி எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் பெருகும். மனபயங்கள் நீங்கி உனக்குள் தைரியம் பிறக்கும். தைரியநாதனை வணங்கினால் என் தங்கமே உனக்குள் தானாகவே தைரியம் ஊற்றெடுக்கும். என் குழந்தை, ராமரை இன்று நீ மனதார நினைத்து அவர் நாமத்தை சொல்லும் பொழுது அனுமனினுடைய அருளை முழுமையாக பெற்று விடுகிறாய் என்றால், என் தங்கமே, நட்புக்கு இலக்கணமாக விளங்கிய இவர்கள் இருவரையும் நீ உன் வாழ்க்கையில் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரை விட்டு விலகாமல் அவருக்கு துணை நின்ற இந்த அனுமன் போல எந்த ஒரு கஷ்டத்திலும் யாரையும் கைவிடாமல் இருக்க வேண்டும். ஒருவருக்கு கஷ்ட காலத்தில் யாரொருவர் உதவி செய்கின்றாரோ அவரின் பெயர் காலம் முழுவதும் பேசப்படும். என் தங்கமே, ராமரோடு எத்தனை பேர் இருந்தாலும் அவரினுடைய நாமத்தை சொன்னால் உன்னை தேடி ஓடோடி வரக்கூடியவர் இந்த அனுமன்தான் என்றிருக்கும் பொழுது அவருக்கு உண்மையாகவே ராமர் மீது கொண்ட அன்பினை நீ புரிந்து கொள்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, சரி, வாழ்க்கையில் இன்று நடக்கவிருக்கின்ற விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டாய். எந்த பெயரை சொல்ல வேண்டும், இன்று எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், எதற்காக வணங்க வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? என் தங்கமே, பொதுவாக நீ நினைத்தாலும் நடக்குமா என்று நினைப்பதை விட முயற்சியை நினைவில் வைத்து கொண்டு எல்லா விஷயங்களையும் கடந்து செல்வது மிகவும் சிறந்தது. எதிலும் திருப்தி என்ற ஒன்று யாருக்கு இருக்கின்றதோ அவனை நிச்சயமாக யாராலுமே அத்தனை எளிதாக வென்றுவிட முடியாது. என் தங்கமே, உண்மையாகச் சொல்லப்போனால் இந்த மனிதனை தவிர மற்ற உயிரினங்கள் எதுவுமே இங்கு யாருக்குமே துரோகத்தை செய்யாது. ஏனென்றால் அவைகளுக்கு பணம் என்ற ஒன்று தேவைப்படவில்லை. உன்னிடத்தில் திறமைகள் இருந்தாலும் எத்தனைதான் கொட்டி கிடந்தாலும் பொறுமை இல்லை என்றால் வெற்றி ஒருபொழுதுமே உன் வசமாகாது என்பதனை புரிந்து கொள். சிறிய காரியமாக இருந்தாலும் அதை சிதறாமல் செய்ய பழகு. அதே நேரத்தில் அது பெரிய காரியமாக இருந்தால் அதை பற்றி யாரிடத்திலும் சொல்லாமல், யாரிடத்திலும் அதை பற்றி நீ விளக்காமல் அந்த விஷயத்தை செய். அப்பொழுதுதான் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்.
என் தங்கமே, நான் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு என்பதனை முதலில் யார் உணர்கின்றார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் அடுத்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். இனி எப்படி இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகின்றாயோ அப்படியே உன்னை மாற்றிக்கொள்கின்ற ஆற்றல் உன்னிடம் தானாகவே வந்துவிடும். என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வர தெய்வத்தை வணங்குவது மிகவும் அவசியமல்லவா? இறை நம்பிக்கை கொண்டவர்களை தெய்வம் ஒரு நாளும் கைவிடாது. இந்த நாள் உனக்கான நாளாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.